அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்ல தலையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். ஆடுற சித்திகள் அறுபத்தி நான்கெழு கோடியும் விளங்க குலவு மெய்ப்பொருளே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். சித்துகளை வகைப்படுத்தி கணக்கிட்டு பெரியோர் வரையறை செய்து பார்த்ததில் அது அறுபத்தி எழுபத்தி ஏழு கோடியாய் நின்றது. அவ்வளவு சித்துக்களும் விளங்க அவற்றிலே இணைந்து விளங்கும் உண்மை பொருளே என்று இந்த அற்புதமான அகவல் வரிக்கு பேராசிரியர் பாலசுப்ரமணியம் அவர்கள் சொல்லக்கூடிய உரை விளக்கம். ஆடுற சித்திகள் அறுபத்தி நான்கு கோடியும் விளங்க குலவு மெய்ப்பொருளே என்ற அகவல் வரி தொள்ளாயிரத்தி பதினொன்று தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். உலகமெல்லாம் அருள் ஒளியின் விளக்கம் கொண்டதாம். இந்த மகா பிரபஞ்ச தோற்ற விளக்க செயல் முற்றுமே கடவுள் பெரும் சித்தாகும். இந்த சித்திகள் அறுபத்தி நான்கு ஏழு கோடி என்பதை இன்ட்டு அறுபத்தி நாலு அதை கூட்டினா, அதாவது நான்கு அறுபத்தி நான்கு அறுபது ஏழு கோடி நான்கு ஏழு கோடியை இன்ட்டு அறுபத்தி நாலு கூட்டினா என்ன வருதுன்னா நானூற்றி நாற்பத்தெட்டு கோடி சித்திகள் என்பதாம். ஏழாவதாகிய நிராதார தனத்தின் கோடியாம் முடிவில் அறுபத்தை நான்காகிய அக்னியின் தத்துவ ஜோதி அனுபவத்தால் அறுபத்தி நான்கு திருவிளையாடல் சித்திகள் புரியக்கூடியவனாகின்றான்.
அதாவது அறுபத்தி நாலு திருவிளையாடல்களை சித்துக்கள் புரியக்கூடியவனாகின்ற இருக்கின்றாராம் சுத்த சன்மார்க்கி. சுத்த சன்மார்க்கியின் தோற்றம் உன்னின்று விளங்கும் மெய்ப்பொருளே தோற்றமாகும். அருட்பெரும் ஜோதியே அருள் பிரகாசமாய் விளங்குவது இப்படிதான். அக்னியின் கலை அறுபத்தி நான்கு சிவ அம்சமாம். இதனால் சிவபெருமான் மதுரையிலே அறுபத்தி நான்கு திருவிளையாடல் புரிந்ததாக சொல்லப்படுகின்றது. நமது மெய்ப்பொருள் ஏழாகிய கோடியின் மேல் ஏழாவதாகிய கோடியின் மேல் எழுந்தருள் இருந்து கொண்டு அறுபத்தி நான்கு ஏழு கோடி சித்திகளும் புரிகின்ற உள்ளதாம் அது வானோருக்கு என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து. ஆகவே அந்த அறுபத்தி நாலு கோடி அறுபத்தி நான்கு இன்ட்டு ஏழு கோடி இதை பெருக்கணுமா எவ்வளோ வருது? நானூற்றி நாற்பத்தெட்டு கோடி சித்திகள் இங்கே இந்த நிலையில் இருக்கு. ஆகவே அந்த சன்மார்க்கியாக சுத்த சன்மார்க்கியாகிய அந்த புலால் உணவை விடுத்து அக உணர்வோடு வாழக்கூடிய அன்பர்களுக்கு, மெய் அன்பர்களுக்கு கிடைக்கும் என்பதற்கு வள்ளல் பெருமான் சொல்லுகிற சித் செய்திகள். நிறைய பேர் ஆன்மீகம் என்றாலே சித்திகள் வேண்டும், அப்போ சித்து வந்தாதான் ஆன்மீகம் நமங்க. சித்து வந்தால் அது சத்தே இல்லாது போயிடும். சித்து என்பது உண்மையான இறைவனை அடைவது, இறைவனை அகக்காட்சியாய் காண்பது, இறைவன் மீது நம்ம உணர்ந்து கொள்ளக்கூடிய இறை தத்துவத்தை நம்ம உணர்ந்துக்கணும். அதற்கு மாறான அந்த ஆடுற சித்திகள் அறுபத்தி நான்கெழு கோடியும் விலங்கு குலவு மெய்ப்பொருளேன்னு நம்ம சாமி திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்கள் பாடக்கூடிய இந்த பாடல் உண்மையை சொல்லுகிறது. உண்மையான நாணம் நமக்கு கிடைக்கணும், உண்மையான அகமார்க்கத்திற்கு போக வேண்டும், நம்ம புறமார்க்கத்திலே இருந்து கொண்டு புண்ணாய் போகக்கூடாது என்கிற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். நிறைய பேர் சித்து சத்து ஏதோ ஒன்று மந்திரத்தில் மாங்காய் காய்க்கணும்னு நினைக்கிறாங்க. மந்திரத்தில் மாங்காய் காய்க்காதுங்க. உங்களுக்குள்ளா இருக்கக்கூடிய ஜீவன் நீங்கள் உணர்ந்து கொண்டாதான் நீங்கள் கேட்டதை இறைவன் கொடுப்பார். அதை தான் வேதாத்ரி மகரிஷி சொல்றார், ஃப்ராக்ஷன் டிமாண்ட் டோட்டாலிட்டி சப்ளை. ஆகவே நமக்குள்ளா இருக்கிறது நமக்கு தேவையானது நம்மக்கிட்ட தான் கேட்கணும். பிரித்தியோர்கிட்ட அடுத்தவர்கிட்ட போய் எதிர்பார்த்தா என்ன வரும்? ஏமாற்றம் வரும். ஆகவே அக இறைவனை நாம் நினைக்க வேண்டும். அதற்கு நம்ம என்ன பண்ணணும்? சங்கல்பம் எடுக்கணும், ஆட்டோ சஜஷன் சொல்லணும். எது நடந்தாலும் உனக்குள்ளாகவே அந்த ஆட்டோ சஜஷன் சொல்லணும். நான் மாதிரி இது நினைக்கிறேன் அது நினைக்கிறேன் என்று நீங்கள் உங்கள் நண்பர்கள்கிட்டயோ உறவினர்கள்கிட்டயோ இல்லை எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா என்ன நினைப்பான்? இவனுக்கு பாரு ஆசையை பாரு, ஆசை இப்படியெல்லாம் வரோன்றான்.
அப்போ இந்த ஆசை ஒரு ஒருத்தர்கிட்ட சொல்லும் போதே அவன் நினைக்கிற அந்த தீய எண்ணம் உன்னுடைய எண்ணத்தை கெடுத்துரும். உனக்குள்ளாகவே உருவேற்றணும். உனக்குள்ளாகவே உருவேத்தி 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 அந்த உண்மை நிலையை மெய்ப்பொருளை காண வேண்டும் என்பதுதான் இந்த அகவல் வரியிலே நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் எல்லாம் வல்லான் தலையே ஏத்து. கடந்த காலம் என்ன சொன்ன? தனையே ஏத்து ஏத்துன்னு சொன்னேன். தனையே ஏத்து, தலையே ஏத்துன்னு சொல்லலை. எனக்கு முக இந்த பதிவு போடுகிற போது ஒரு ஐயா மூத்த சன்மார்க்கி அவர்கள் வந்து எல்லாரும் தனையே ஏத்து தனையே ஏத்துன்னு சொல்கிறாங்க, அது மாதிரி சொல்லாதுங்க ஐயா, தலையே ஏத்துன்னு தான் இருக்குது, வள்ளலாருடைய அந்த கையில் எழுதின அந்த பதிவில் இருக்குது. எல்லாம் அச்சிட்டவங்க தனையே ஏற்று தனையே ஏத்துன்னு சொன்னதுனால அது அப்படியே வந்துடுச்சு. நீங்களும் பாடக்கூடிய பாடகர்களும் தனையே ஏற்று தனையே ஏத்துன்னு பாடுறாங்க, நீங்கள் அப்படி பாடாதீங்க, தலையே ஏத்துன்னு சொல்லுங்கன்னு சொல்ல அந்த வார்த்தையை சொல்லி, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் என கோவி துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சுமாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள் ஞானிகள் மகான்கள் ஜீவமுக்தருடைய திருவடியை வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.